வணக்கம் மக்களே, ரேஷன் அட்டைதாரர்களுக்கு தற்போது மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது மக்களே. அனைத்து பொதுமக்களும் கட்டாயம் இதை கவனிக்க வேண்டும். ரேஷன் அட்டைதாரர்கள் அனைவருமே காணொலியை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல் போடக்கூடிய நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. வீடியோவிற்குள் செல்வதற்கு முன்பாக இந்த வீடியோக்கு லைக்கை ஒன்று கொடுத்துருங்க. சரி வாங்க வீடியோவிற்குள் சென்று விடலாம். ரேஷனில் வாங்கும் பொருட்களுக்கு மக்கள் உங்களுக்கு எஸ்எம்எஸ் வருகிறதா மக்களே? வெளியான முக்கிய தகவல். ரேஷன் கடைகளின் மூலயமாக ஏழை எளிய மக்கள் பொருட்கள் வாங்கி பயனடைகிறார்கள். இந்த ஒரு நிலையில்தான் ரேஷனில் நீங்கள் என்னென்ன பொருட்கள் வாங்கினீர்கள் என்ற ஒரு விவரம் தொடர்பான விவரங்கள் உங்களுடைய செல்போன் எண்ணுக்கு எஸ்எம்எஸ் மூலயமாக அனுப்பப்படுகிறது மக்களே. இந்த ஒரு நிலையில்தான் பெரும்பாலான ரேஷன் வாடிக்கையாளர்களுக்கு தங்களுடைய செல்போன் எண்ணுக்கு எஸ்எம்எஸ் வருவதில்லை என்ற ஒரு புகார் அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கு மக்களே. இருந்த போதிலும் சில தமிழக மக்களுக்கு ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்கிட்டா எஸ்எம்எஸ் நம்மளுடைய தொலைபேசிக்கு வருமா அப்படின்றதே நிறைய பேருக்கு தெரியாது. ஆமாம் மக்களே, ரேஷன் கடையில் நீங்கள் பதிவு செஞ்சிருக்கக்கூடிய நம்பரை ரேஷன் கடையில் கொடுத்துருந்தீங்கன்னா கட்டாயம் நீங்கள் வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வரும். இதன் மூலியமாக உங்களுக்கு பாதுகாப்பும் நிறைய மக்களே. வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வந்திருந்தா நீங்கள் கண்டுபிடித்து விடலாம். வாங்காத பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வந்துச்சுனாலும் நீங்கள் இதன் மூலயமா புகார் அளிக்கலாம் மக்களே. எப்படி பார்த்தாலும் இது ஒரு நல்ல செய்தி தான். இந்த ஒரு நிலையில்தான் நீங்கள் ஏற்கனவே பதிவு செய்த மொபைல் எண்ணை மாற்றியிருந்தால் எஸ்எம்எஸ் வராது என அதிகாரிகள் கூறியிருக்கிறாங்க. எனவே நீங்கள் மாற்றிய புதிய எண்ணை சம்பந்தப்பட்ட அலுவலகத்திற்கு சென்று பதிவு செய்தால் அதன் பிறகு உங்களுக்கு வாங்கக்கூடிய பொருட்களுக்கு எஸ்எம்எஸ் வரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு மக்களே. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்முடைய தமிழ் தகவலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மக்களே. இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க.